சூரியன் எங்கேயோ இருக்கு, ஆனா அதோட வெப்பம் இவ்வளவு தூரத்தை தாண்டி எப்படி நம்ம பூமிக்கு வந்து சேருது? இதை எப்படி நம்மளால உணர முடியுது? கொதிச்சிட்டு இருக்கிற ஒரு குழம்போட பாத்திரத்துல ஒரு கரண்டியை போட்டா அந்த இதுல இருக்கிற சூடு மொத்தமும் இந்த கரண்டிக்கு டிரான்ஸ்பர் ஆகுது. இது எப்படி? இதெல்லாம் என்னைக்காவது நம்ம யோசிச்சிருக்கோமா? இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோ பார்க்கணும். நான் உங்க மின்சார மனிதன். இதெல்லாம் எப்படி நடக்குது அப்படின்னா ஹீட் டிரான்ஸ்பரிங் மெத்தட் அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவாங்க. ஹீட் டிரான்ஸ்பர் மொத்தமா மூணு வகையான முறையில வந்து ஹீட் டிரான்ஸ்பர் நடக்கும். ஒண்ணு கண்டக்ஷன், இன்னொன்னு கன்வெக்ஷன், இன்னொன்னு ரேடியேஷன். ஸோ இது மூணு எப்படி நடக்குது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கண்டக்ஷன் எடுத்துக்கலாம். கண்டக்ஷன் அப்படின்னா ஒரு பொருள், சூடான ஒரு பொருள் நேரடி தொடர்பின் மூலமா அதோட வெப்பத்தை இன்னொரு இடத்துக்கு கடத்துச்சு அப்படின்னா அது வந்து கண்டக்ஷன் மெத்தட். ஒரு உதாரணத்துக்கு சொன்னா, ஒரு இரும்பு ராடு எடுத்து நீங்க நெருப்புல வைக்கிறீங்க, இந்த முனையில வந்து சூடாகுது. இந்த முனையில இருக்கிற சூடு அப்படியே டிரான்ஸ்பர் ஆகி நம்ம கைக்கு. ஸோ ஒரு பொருள் சூடான இடத்துல இருந்து நேரடி தொடர்பு மூலமா ஒரு இன்னொரு அதோட இன்னொரு முனைக்கு வந்து வெப்பத்தை கடத்துச்சு அப்படின்னா அது வந்து கண்டக்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லி. இதேதான் உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல நம்ம பார்க்க முடியும். கொதிச்சுட்டு இருக்கிற ஒரு குழம்பு பாத்திரத்துல நம்ம ஒரு கரண்டியை போட்டோம் அப்படின்னா அந்த கொதிச்சுட்டு இருக்கிற தண்ணியோட மொத்த வெப்பமும் இந்த கரண்டி மேல வந்து டிரான்ஸ்பர் ஆயிடும். ஸோ நம்ம அதை கை தொட்டோம் அப்படின்னா அவ்வளவு சூடாகும். ஸோ இது வந்து நேரடி தொடர்பு மூலமா ஒரு சூடான ஒரு பொருள் மேல நேரடி தொடர்பு மூலமா இன்னொரு பொருள் வந்து வெப்பத்தை வந்து உள்வாங்கி அதை வந்து டிரான்ஸ்பர் பண்ணுச்சு அப்படின்னா இது வந்து கண்டக்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இன்னொரு சின்ன உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா, டீ வந்து சூடான ஒரு டம்ளர் டீல வந்து ஒரு சின்ன ஸ்பூன் போட்டு நீங்க கலக்கிட்டு அப்படியே விட்டீங்கன்னா டீல இருக்கிற மொத்த ஸ்பூனுக்கு வந்துடும். ஸோ சூடான இருக்கிற ஒரு பொருளும் நார்மலா இருக்கிற ஒரு பொருளும் நேரடியா டச் ஆகுது. டச் ஆகி அந்த வெப்பம் வந்து கடத்தப்பட்டுச்சு அப்படின்னா இதை வந்து கண்டக்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அடுத்து கன்வெக்ஷன் மெத்தட். கன்வெக்ஷன் மெத்தடுக்கு ஒரு உதாரணம் என்னன்னா, இதுவும் நம்ம வீட்டுல சாதாரணமா நடக்கிற ஒரு விஷயத்துல இருந்தே நான் ஒரு உதாரணமா கொடுக்குறேன். கன்வெக்ஷன் அப்படின்னா ஒரு தண்ணியை வந்து ஒரு பாத்திரத்துல வச்சு நம்ம சூடு பண்றோம். அப்படி சூடு பண்ணிட்டு இருக்கும் பொழுது வெப்பம் வந்து தண்ணி வந்து வெப்பத்தை எடுத்துக்கிட்டு சூடான தண்ணி மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும். சைட்ல இருக்கிற மறுபடியும் குளிர்ந்த நீர் வந்து மறுபடியும் கீழே வரும். அந்த சூடான தண்ணி மறுபடியும் அந்த தண்ணி சூடாயிட்டு மறுபடியும் மேல் நோக்கி போகும், குளிர்ந்த நீர் கீழே வரும். இப்படியே இதே டைரக்ஷன்ல திரும்ப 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 இது நடந்துட்டே இருக்கும்போது மொத்த தண்ணியும் வந்து சூடாகுது. சோ இதுல வந்து எந்த ஒரு பொருளும் நேரடி தொடர்பு இல்லை. ஆனா ஒரு திரவத்தின் மூலமாகவும் காற்றின் மூலமாகவும் வெப்பம் கடத்தப்பட்டுச்சு அப்படின்னா இதை வந்து கன்வெக்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லுவோம். தண்ணி சூடாகுது, அந்த சூடான தண்ணி மேல போகுது, மறுபடியும் குளிர்ந்த நீர் இங்க கீழே வருது. சோ இந்த தண்ணி மூலமா வந்து திரும்ப திரும்ப அந்த மொத்த தண்ணியும் வந்து சூடாகுது. இதை வந்து கன்வெக்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு ரூம் இருக்கு, அந்த ஒரு வீட்டுக்குள்ள ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் போட்ட ஒரு வீடா இருக்கலாம், இல்ல ஓடு போட்ட ஒரு வீடா இருக்கும். அந்த வீட்டை திறந்துட்டு நீங்க உள்ள போகும்போது உள்ள வந்து ஒரு டெம்பரேச்சர் வந்து ஒரு மீடியம் லெவல்ல இருக்கும். நீங்க போயிட்டு எப்ப ஃபேன் ஆன் பண்றீங்களோ அந்த டைம்ல மேல இருக்கிற மொத்த சூடும் அப்படியே கீழே இறங்கும். இது எல்லாருமே நம்ம ஃபீல் பண்ணிருக்கோம். ஒரு வெப்பம் வந்து காற்றின் மூலமா வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்துச்சு அப்படின்னா அதை வந்து கன்வெக்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். நீங்க ரூம் வந்து நார்மல் டெம்பரேச்சர்ல இருக்கும், நீங்க ஃபேனை போட்டோம்னா மேல இருக்கிற மொத்த சூடு கீழே வரும். அப்ப இந்த ரூம் வந்து அப்ப கூலிங்கா இருக்கிற அந்த ஏர் வந்து மேல போகும், மறுபடியும் சூடு அப்படியே கீழே வரும். இப்படியே வந்து அந்த ரூம் மொத்தமும் கொஞ்சம் குளிர்ச்சியான நிலைமைக்கு மாறும், இல்லைன்னா சூடான நிலைமைக்கு மாறும். ஸோ இதை வந்து காற்றின் மூலமா அந்த வெப்பம் கடத்தப்படுறதுக்கு பேர் வந்து கன்வெக்ஷன் மெத்தட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மூணாவது மெத்தட் என்னன்னா ரேடியேஷன். இது எப்படி நம்ம ஒரு உதாரணமா சொல்லலாம் அப்படின்னா, சூரியன் எங்கேயோ இருக்கு, நம்ம பூமி எவ்வளவோ தூரத்துல, எத்தனையோ கோடி கிலோமீட்டர் தூரத்துல வந்து நம்ம பூமி இருக்கு. இவ்வளவு தூரத்துல எப்படி வந்து நமக்கு அதோட வெப்பம் இங்க டிரான்ஸ்பர் ஆகுது அப்படின்னா ரேடியேஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ரேடியேஷன் மூலமா இதுக்கு காத்து தேவையில்ல, ஒரு நேரடி தொடர்பு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரேடியேஷன் மூலமா அந்த வெப்பம் வந்து பூமிக்கு வந்து சேருது, நம்மளால அதை உணர முடியும். இந்த ஒரு சிம்பிளான ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ரேடியேஷனுக்கு குளிர்காலத்துல விறகெல்லாம் போட்டு சூடு பண்ணுவாங்க. ஆனா நெருப்பு நம்ம போய் நேரடியா தொட மாட்டோம். அதே நேரத்துல அந்த இடத்துல ஒரு நெருப்புக்கு நடுவுல ஒரு ஃபேனை வச்சுட்டு அந்த ஹீட்டை இங்க நம்ம டிரான்ஸ்பர் பண்ணணும். ஆனா அங்க இருக்கிற சூடு எப்படி நம்ம உடம்புக்கு நம்மளால ஃபீல் பண்ண முடியும் அப்படின்னா இது பேர் தான் அந்த ரேடியேஷனுக்கான ஒரு உதாரணம். ரேடியேஷனுக்கு இன்னொரு உதாரணம் சொன்னோம் அப்படின்னா ஒரு வெல்டிங் மிஷின், ஒரு வெல்டர் வந்து வெல்ட் அடிக்கிறாங்க. இவ்வளவு தூரத்துல கிட்டத்தட்ட 3 அடி தூரத்துல அவங்க வந்து வெல்ட் அடிப்பாங்க. பட் அங்க வெல்ட் அடிக்கும் போது நம்ம பக்கத்துல வந்து அதோட ஹீட் வந்து ஃபீல் பண்ண முடியும். இது எப்படி நடக்குது அப்படின்னா காத்துல இருந்து அங்க ஃபேன் வச்சு எல்லாம் பண்றதுல இதுவும் வந்து அந்த ரேடியேஷன் மூலமா நடக்கிறது. சோ அதுல உண்டாகிற அந்த வெப்பம், அதோட வெளிச்சம் கண்ணை பாதிக்க கூடாதுன்னு சொல்லிதான் நம்ம அந்த மாஸ்க், கண்ணாடி இதெல்லாம் நம்ம போடுறோம். ஸோ இப்ப 3 மெத்தட் நம்ம பார்த்தோம், கண்டக்ஷன், கன்வெக்ஷன், ரேடியேஷன். இது மூணுமே நம்ம சிம்பிளா நம்ம வீடுகள்ல நார்மலா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு உதாரணத்தின் மூலமா இதை நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கிட்டோம். அந்த கண்டக்ஷன் மெத்தட்ல எதனால வந்து ஒரு பொருள் நேரடி தொடர்பு மூலமா சூடு டிரான்ஸ்பர் ஆகுதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதனாலதான் அயன் பாக்ஸ், ப்ரெஷர் குக்கரு, கடாய்ஸ், வடசட்டி, இந்த எல்லா பாத்திரங்களுக்கும் பிளாஸ்டிக்ல வந்து கைப்பிடி கொடுத்திருப்பாங்க. ஏன்னா அந்த அதோட மொத்த சூடு வந்து இந்த முனையிலையும் இருக்கும், அது நம்மளை சுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பிளாஸ்டிக்ல வந்து கைப்பிடி கொடுக்குறாங்க.
ஏன்னா பிளாஸ்டிக், மரம் இதெல்லாம் வந்து ஒரு இன்சுலேட்டர், அது வந்து இன்சுலேட்டர். மெட்டல்ங்கிறது நல்ல ஒரு கண்டக்டர், ஹீட்டை வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்திட்டு போகும். பிளாஸ்டிக்ன்றது வந்து ஒரு இன்சுலேட்டர். ஸோ அது வந்து ஈஸியா வந்து சூடை வந்து அப்சர்வ் பண்ண விடாம நம்ம பாதுகாக்கு. ஸோ இதை சிம்பிளா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அடுத்த வீடியோல, ஒரு அருமையான ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க மின்சாரம். Thank you.